Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன மாதிரினா, டிஆர்பியில் ரிட்டன் எக்ஸாமோட ஸ்கோரை எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க மற்றும் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூக்கான ஸ்கோரை எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அனாலிசிஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி இஸ்ட் தேர்ட்டியை வச்சு நம்ம போட்டிருந்தோம். ஆனால் டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா சில மாவட்டத்துக்கு வந்து ஒன் செவன்ட்டி இஸ்ட் தேர்ட்டியும் சில மாவட்டத்துக்கு எயிட்டி ஃபைவ் இஸ்ட்டு ஃபிஃப்டின்ற விகிதத்தில் போட்டிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு வேரியன்ட் இருக்குது. அதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோ, ஷார்ட்டான வீடியோவில் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் ஆல்ரெடி இருக்கிறது தான். எழுத்து தேர்வுக்கான மதிப்பெண் மற்றும் நேர்முக தேர்வுக்கான மதிப்பெண் முறையே எண்பத்தஞ்சு is to பதினஞ்சு. அதாவது என்னென்னா, எழுத்து தேர்வுக்கானது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ஃபைவ் மற்றும் நேர்முக தேர்வுக்கானது ஃபிஃப்டீன் என்ற விதத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வரலை. அதுதான் வந்து சில கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிடுச்சு. அது என்னன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா one seventy is to thirty, அதாவது டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு சில மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா eighty five is to fifteen அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் என்னன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில மாவட்டங்கள் தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏகப்பட்ட பேரோட கம்யூனிகேட் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்து தெரியும் சிலது ஒன் செவன்ட்டி, சிலது எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் சில மெம்பருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த ஒரு வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறோம், இப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன் செவன்ட்டி is thirty, அதாவது டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா one seventy divided by point eight five போட்டுக்கோங்க. அதாவது இப்போ ஒன் செவன்ட்டிக்கு தான் உங்களோட மாவட்டத்துக்கு கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு வந்த ஸ்கோர், இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா one one nine point eight five அப்படின்னு உங்களுக்கு ஸ்கோர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து divided by zero point eight five அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் ரைட்டாக எழுதிருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் போட்டுட்டோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம போக வேண்டியதுன்னா eighty five is to fifteen அப்படின்றதுக்கு eighty five divided by zero point four two five அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எவ்வளோ எழுதிருக்கின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ உதாரணமாக நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நாற்பத்தேழு புள்ளி ஆறு divided by point four two five போட்டிங்கன்னா உங்களுக்கு நூற்றி பன்னெண்டு இருக்கும். ஸோ நூற்றி பன்னெண்டு கொஷின்ஸ் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு நூற்றி பன்னெண்டு கொஷின்ஸ் வந்து ரைட்டாக எழுதிருக்கிறீங்க. இது பாருங்கள், இது என்னென்னா சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். Fifty nine point nine three இதை வந்து நீங்கள் divided by zero point four two five போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் வந்துடும். So one forty one questions வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் கொஷின்ஸ் ரைட்டாக எழுதிருக்கீங்க. வெறுமனே இந்த எக்ஸாமில் மட்டும் சொல்லி நாங்கள் வந்து இங்கேயே ஸ்டாப் பண்ணலை, உங்களுக்கு இதுக்குன்னு நாங்கள் ப்ரூஃபையும் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா நம்மளோட சில யூசர்ஸ் வந்து பயங்கரமாக சொல்கிறாங்க, இல்லை வந்து ஓவராலாவே eighty five is to fifteen தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்காக தான். ஏன் அப்படின்னா சில சப்ஸ்கிரைபருக்கு டெஃபினட்டாக தெரியாது வந்து one seventy is to thirty, சில சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா eighty five is to fifteen சொல்லிட்டு ஸோ இங்கிட்ட அங்கே அவங்க டிஃபென்ஸ் பண்ணுறோம், அவங்க இங்கே டிஃபென்ஸ் பண்ணுறது நடந்துட்டு இருக்குது. அதனால தான் இந்த ஒரு வீடியோ.
வாங்க ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு எயிட்டி ஃபைவ் is to ஃபிஃப்டின்னு, எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து ஒன் செவன்ட்டி is to தேர்ட்டின்றதை சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட வேரியன்ட் பாருங்கள். இந்த வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one seventy is to thirty அப்படின்ற ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு வேரியண்ட்டு. ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா சில மாவட்டத்துக்கு இப்படியும் கொடுத்துருக்குறாங்க. அதனால நீங்கள் ஐயோ எங்களுக்கு மட்டும் எயிட்டி ஃபைவ் உங்களுக்கு மட்டும் வந்துட்டு ஒன் செவன்ட்டி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் ஒன்று நூறுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் அவங்க கன்சிடர் பண்ணியிருப்பாங்க, இல்லை வந்து எல்லாத்தையும் இரநூறுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ இப்போ உங்களுக்கு நான் ஷோகேஸ் பண்ணிட்டேன். இது என்னென்னா one one nine point eight five. So டெஃபினட்டாக இது எயிட்டி ஃபைவ்ல வரலை இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி is to thirty ஓட ரேஷியோவில் தான் இருக்குது. இவங்களோட இன்டர்வியூ மார்க் பார்த்தீங்கன்னா டுவெல். ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு டுவெல்லாக வாங்க முடியாது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டிக்கு டுவெல் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட ஓவரால் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா one thirty one point eight five. Eighty five is to ஃபிஃப்டீனோட ratio இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் டாட் ஃபோர் வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு ரேஷியோ. ஸோ இதே தான் கிட்டத்தட்ட இது உங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு வாங்கியிருக்காங்க. டெஃபினட்டாக இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா eighty five is to fifteen அப்படின்ற ஒரு வேரியண்ட்டில் வராங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கொண்டு வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். இப்போ உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், ஓகே ரெண்டு வேரியண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சின்ன ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.